Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி க்ளீன் ஆகிட்டு அவங்க கடையில் சூப்பர் மார்க்கெட்லேயே ஃப்ரெஷ் ஆகிட்டு கட் பண்ணி கொடுக்குறாங்க. அது அவங்களே முடியெல்லாம் கரித்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி கொடுக்குறாங்க. நல்லா க்ளீனாக இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா அது கத்தி வச்சு இந்த மாதிரி சுரண்டி சுரண்டி அந்த அழுக்கெல்லாம் நம்ம நீக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா அதை போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிக்குங்க. தண்ணி என்ன தான் நம்ம க்ளீன் அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் நிறைய அழுக்கு இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி மூணு வாட்டி இல்லாட்டி நாலு வாட்டி தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, க்ளீன் ஆக்கிடுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வந்தாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வேக வைக்கலாம். குக்கரில் போட்டு குக்கரில் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணணும். ஒரு வெங்காயம், ஒரு ஒரு தக்காளி, பின்ன மல்லிப்பொடி, மிளகு பொடி, கொஞ்சம் குருமிளகு பொடி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி அது ஃபுல்லாக முழுகிற வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு நல்லா வேகணும். அது ஒரு ஏழு எட்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம அது வேகிறதுக்குள்ளே ஒரு நம்ம பேன் எடுத்துக்கலாம். பேனில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம என்னென்ன அது கூட ஆட் பண்ணோமோ அதே திருப்பி ரிப்பீட் பண்ண போகிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு ஒரு சின்ன சின்ன பீஸை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. அதை போட்டு வதக்கிட்டு அது கூடயே கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகு பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் நல்லா நமக்கு வதக்கலாம். சின்ன தீயில வச்சு வதக்கிக்கோங்க, இல்லாட்டி மல்லிப்பொடியெல்லாம் கரிஞ்சிரும். அதனால் சின்ன தீயில வச்சு நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா இலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி அது கூட சேர்த்திட்டு அதையும் வதக்கிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கட்டும். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் அது வெந்திருக்கும். இந்த மசாலாவை அந்த பாயாடு கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு வாட்டி நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கப்பு ஒரு கப்பு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் திருவுனது ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், பின்ன கேஷ்யூஸும் கொஞ்சம் கசகசாவும் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாயாடு கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ரிச்சாக இருக்கும் இது. அதுக்கு நம்ம கசகசாவும் கேஷ்யூஸ்லாம் போடுற காரணம் நல்லா அதே டேஸ்ட் நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா அதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இல்லாட்டி உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் குருமிளகு பொடியும் கொஞ்சம் புதினாவும் நாலு பச்சை மிளகும் ஆட் பண்ணிக்கோங்க. புதினா நல்லா ஸ்மெல்லு கொடுக்கும் இந்த பாயாக்கு, அதான் ஹைலைட்டு. நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை போட்டு மூடி வச்சு ஒரு விசில் வர மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ அந்த எல்லா மசாலாவும் இந்த ஆட்டுக்காலில் நல்லா கலக்கணும். அதனால் நல்லா ஒரே ஒரு விசில் போதும் உங்களுக்கு. ஏற்கனவே ஒரு எட்டு விசில் வச்சு நல்லா ஃபுல்லாக அது வெந்தாச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக வெந்து கிடச்சிருக்கு நம்மள்ட சூப்பரான ஆட்டுக்கால் பாயா. இதை அப்பத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அதே மாதிரி கல் தோசைக்கு நல்லாயிருக்கும் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.